அதாவது வந்து இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ஒரு டிஃப்ரெண்டான யாருமே சொல்லி கொடுக்காத ஒரு கான்செப்ட் தான். பட் எல்லாரும் பேசுவாங்க இதை பற்றி, ஆனால் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சும்மா பேசுவாங்க, அதாவது Stop-Loss வந்து ரொம்ப முக்கியம் trading ல, Stop-Loss இல்லாமல் ட்ரேடே இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் பேசுவாப்புல. ஸோ ஒரு சில குரூப்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நோ Stop-Loss தான் ட்ரேட் எடுக்கணும் அப்படின்னு ஒரு சில பேர் பேசுவாங்க. Stop-Loss இல்லாமல் தான் ட்ரேட் எடுக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் பேசுவாங்க. ஒரு சில பேர் என்ன பேசுவாங்க அப்படின்னா, நான் எப்போ Stop-Loss போட்டாலும் அந்த Stop-Loss hit ஆயிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் மேலே போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு மார்க்கெட்ல. ஓகே, ஆனா வந்து இந்த ஸ்டாப் லாஸ்ங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம், மார்க்கெட்ல எவ்வளவு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க Stop-Loss இல்லாம எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறது மார்க்கெட்ல ஒரு பெரிய கண்டிஷன். பட் நம்ம அதை கிளியரா ஃபாலோ பண்றோமா, அது பண்ணலையா, என்னென்ன மாதிரி மிஸ்டேக்லாம் நடக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். ஸோ ஸ்டாப் லாஸ்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக ஒரு சின்ன ஸ்டோரி மூலமா கொண்டு போயிடலாம். சரிங்களா? ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இப்போ நீங்க எந்த பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டாலும் சரியா, இப்போ நீங்க ஒரு டீ கடை நடத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து ஒரு டீ கடை நடத்துறீங்க சரியா. இப்போ வந்து ஒரு 1 லட்ச ரூபா வந்து போட்டு ஒரு ஏரியால, ஓகேங்களா, இப்போ சென்னையே இருக்கு, இல்ல ஏதோ ஒரு ஏரியா இருக்கு அப்படின்னா சென்னையில வந்து ஒரு ஊருக்குள்ள, ஓகேங்களா, ஏதோ ஒரு ஏரியாக்குள்ள ஒரு தெருக்குள்ள வந்து ஒரு இடத்துல வந்து டீ கடை வச்சிருக்கீங்க. ஒரு 1 லட்ச ரூபா போட்டு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன், அதுக்கு 1 லட்ச ரூபா டீ கடை வைக்க முடியாதுன்னு கிளம்பி வந்துடாதீங்க. சரிங்களா? ஸோ 1 லட்ச ரூபா வச்சு நீங்க டீ கடை வைக்கிறீங்க. அந்த கடைக்கு பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு 10 நாளா ரன் பண்றீங்க, பெருசா கூட்டங்கள் வரல, நீங்களும் நிறைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நிறைய ஃபாலோ பண்ணி பாத்துறீங்க. பட் ஆனாலும் உங்களுக்கு வந்து பெருசா வந்து அதை வந்து அப்ரோச் ஆகலை. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், இன்னும் வந்து கடையை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட 2 லட்ச ரூபா அதுல போட்டீங்க அப்படின்னா அது என்ன ஆகும், இன்னும் வந்து உங்களுக்கு லாஸை தான் இன்க்ரீஸ் பண்ணுமே தவிர, இதுக்கு பதிலாக ஓகேங்களா, இந்த 2 லட்ச ரூபாய வேற ஒரு மெயின் லொக்கேஷன்ல, ஓகேங்களா, வேற ஒரு மெயின் லொக்கேஷன்ல வெயிட் பண்ணி நல்ல ஒரு லொக்கேஷன் பார்த்து இந்த லொக்கேஷன் டீ கடைக்கு ஏத்ததா இல்லையான்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க அங்க கொண்டு போய் பிசினஸ் பண்ணீங்க அப்படின்னா இங்க இருக்கிறத விட அங்க வந்து உங்களுக்கு ப்ராபபிலிட்டி ஜாஸ்தியா இருக்கும். கரெக்டுங்களா? அங்க ஒருவேளை நீங்க வின் ஆகலாம், ஆகாமலும் போகலாம். ஓகேங்களா? பேசிக்கா பிசினஸ்னாலே ரிஸ்க் தான், அதே மாதிரி மார்க்கெட்னாலே ரிஸ்க் தான். நான் சொன்ன கான்செப்ட் புரியல அப்படின்னா வெயிட் பண்ணுங்க, நான் கம்ப்ளீட்டா கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம ஆஸ் அ ட்ரேடரா, ஓகேங்களா, ஆஸ் அ ட்ரேடரா எவ்வளவு பேர் ட்ரேட் பண்றோம், ஆஸ் அ கேம்பிளரா எவ்வளவு பேர் கேம்பிள் பண்றோம் அப்படிங்கிறது உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க நிறைய பேர் கேம்பிளா வந்து கேம்பிள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர ட்ரேடா செட்டப்போட ட்ரேடா வந்து யாருமே ட்ரேட் பண்ணவில்லை. ஏன் ட்ரேட் பண்ணல அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, ஒரு ப்ராப்பர் Stop-Loss இருக்கு. சரிப்பா, நான் ஸ்டாப் லாஸை மட்டும் போட்டுட்டேன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து எனக்கு ஓகே, அந்த இடத்துல வந்து ஸ்டாப் லாஸை போட்டு வேற வேலையை பார்க்க போயிட்டேன் அப்படின்னா கரெக்டா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டா இருக்காது. நான் உங்களுக்கு ரீப்ளே சார்ட்டோட வந்திருக்கேன், ரீப்ளே சார்ட்டோட வந்திருக்கேன். ஒரே நிமிஷம்.
ஓகே, ஸோ ரீப்ளே போட்டுடலாம். நான் எடுத்து வச்சிருக்கிறது வந்து nifty யோட கால் ஆப்ஷன். ஓகே, nifty யோட கால் ஆப்ஷன். இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம ரீப்ளே போட்டுடலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல இருந்து ரீப்ளே போட்டுடலாம். கொஞ்சம் ஜூம் பண்ணிக்குவோம், ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ வந்து நான் என் செட்டப்ல வந்து என்ட்ரி எடுக்கேன் அப்படின்னு வச்சுக்கோ. ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஒரு செட்டப், நீங்கள் ஏதோ ஒரு செட்டப்பை ஃபாலோ பண்ணுறீங்க, அதை பேஸ் பண்ணி நான் வந்து என்ட்ரி எடுக்கேன் அப்படின்னு வச்சுக்கோ. இப்போ நான் வந்து என்னோட என்ட்ரி வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து என்ட்ரி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோ. எங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 385 ரூபா. ஓகேங்களா? 385 ரூபா. இப்போ நான் என்ன பண்றேன், Stop-Loss-ஐ வந்து இதோட ஸ்விங் லோல வந்து Stop-Loss போடுறேன். எவ்வளோ? 311 ரூபா அப்படிங்கிற இடத்துல வந்து Stop-Loss போடுறேன். கிட்டத்தட்ட 80 பாயிண்ட். கரெக்டுங்களா? 80 பாயிண்ட். இப்போ என்ன ஆகுது? ஓகே, நான் Stop-Loss இப்படியே விட்டுருவோமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த 311 ரூபா விட்டுட்டீங்க. ஒருவேளை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா இங்க என்ன ஆகுது? மார்க்கெட்டு வெயிட் பண்ணி பாருங்க என்ன ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகே, மார்க்கெட்டு கீழே வருது. ஓகே, இந்த கீழே வர்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ மார்க்கெட் ஒருவேளை Stop-Loss அடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு சில குரூப் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்களா மேனுவலா எக்ஸிட் பண்ணிடுவாங்க. அது பண்ணக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், ஓகே, ரெண்டாவது விஷயம், நீங்க ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஃபாலோ பண்றீங்களா, அந்த சிஸ்டமை ட்ரஸ்ட் பண்ணணும். அப்படி ட்ரஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காது. ஓகேங்களா? இது இந்த மாதிரி இந்த கீழே வர்றப்ப பேனிக் ஆகி எக்ஸிட் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா நடக்கவே நடக்காது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், திருப்பி அது மேல போகுது, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ நல்லபடியா மேல போயிருச்சு. எங்க 492 ரூபா போயிருச்சு. ஓகேங்களா? ஒரே கேண்டில் 492 ரூபா போயிருச்சு. இப்போ எனக்கு 1:1 கணக்குப்படி பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஒரு 80 பாயிண்ட் நான் Stop-Loss வச்சிருந்தேன், எனக்கு 80 பாயிண்ட் டார்கெட் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு புக் பண்ணிடுவாங்க. அதுவுமே தப்புன்னு நான் சொல்றேன். ஏன் தப்பு? பட் அதுக்குன்னு போதும் அப்படின்னு புக் பண்ணவங்களை வந்து தப்பு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். போதும், எனக்கு 500 ரூபா போதும், 1000 ரூபா போதும்னு புக் பண்ணிட்டாங்கன்னா ஓகே, நல்ல நல்ல விஷயம். பட் ஆஸ் அ ரியல் ட்ரேடரா, உண்மையிலே ப்ரோ ட்ரேடரா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ 380 ரூபா Stop-Loss, 311 ரூபா Stop-Loss போட்டிருந்தீங்களா, நீங்க என்ன பண்ணணும், காஸ்ட் டு காஸ்ட் இல்லைன்னா உங்களுக்கு நீங்க போதும்னு நினைக்கிறீங்க தெரியுமா ஒரு அமௌண்ட், அந்த அமௌண்ட்டுக்கு Stop-Loss போடணும். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்றேன், இதை வந்து ஒரு 400 ரூபால தூக்கி போட்டுறேன். சரிங்களா? ஒரு 400 ரூபால இதை வந்து நான் எடுத்து போட்டுறேன். ஸோ அப்படி திருப்பி பார்க்கலாம். ஸோ இது திருப்பியுமே கீழே வருது. ஓகேங்களா? ஸோ திருப்பியுமே கீழே வருது. நான் 400 ரூபால Stop-Loss வச்சுக்கிறேன். ஓகே, 400 ரூபால Stop-Loss வச்சுக்கிறேன். எனக்கு இங்கே அடிச்சிருக்கும். கரெக்டுங்களா? எனக்கு இங்கே அடிச்சிடும். நீங்க கேட்கலாம், இதுக்கு வந்து நான் முன்னாடி இங்கேயே புக் பண்ணிருப்பேனப்பா, ஏன் புக் பண்ண விட மாட்டீங்க அப்படின்னு. இப்போ இது வந்து ஒரு இடத்துல தான் இப்படி நடந்திருக்கு. பட் ஓகே, பட் இருந்தாலும் ஓகே, இருந்தாலும் நான் திருப்பியும் காமிக்கிறேன். இப்போ இதை விட சம்டைம்ஸ் உங்களுக்கு ட்ரேட் எடுக்கும்போது என்ன ஆகும், இப்போ 500 போன ஸ்டாக் வந்து திருப்பி என்ன ஆகும் அப்படின்னா திருப்பி அது 600, 1000, 1500 அப்படின்னு போயிடும். இப்போ இங்க நடந்திருக்குப்பா, இங்க நடக்கிறது தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த இடத்துல நடக்கிறது தெரியுதுங்களா? ஸோ இதுல பேசிக்கா நீங்க என்ன இதே மாதிரி இங்க ட்ராப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க Stop-Loss எவ்வளவு வச்சிருப்பீங்க? ஒருவேளை நான் என்ட்ரி வந்து 381ல எடுக்கிறேன்.
324 40 பாயிண்ட் Stop-Loss வச்சேன் அப்படின்னா நீங்க 40 பாயிண்ட்ல புக் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. 450 460ல புக் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. பட் இங்க போனதோ 607, ஓகேங்களா? 607. பட் இதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட வந்து ப்ராப்பரான ட்ரெயிலிங் மெத்தட் இருந்துச்சு. ப்ராப்பரான ட்ரெயிலிங் மெத்தட் இருந்துச்சு. நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நான் 15 மினிட்ஸ்ல ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். ப்ராப்பரான ட்ரெயிலிங் மெத்தட் இது கிடையாது. நம்ம அப்கமிங்ல ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பட் இன்னும் நீங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா அப்கமிங்ல அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு புதுசா புதுசா மெத்தட்ல மேக் பண்ணி போடுறேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஆல்ரெடி நமக்கு ட்ரெயிலிங் Stop-Loss video என் வீடியோல சேனல்ல இருக்கும், செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரிய வரும். ஒண்ணு சரிங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்றேன், இப்போ 380ல எடுத்த என்ட்ரியை நான் வந்து இது 400 400 500 போகும்போது நான் என்ன பண்றேன், காஸ்ட் டு காஸ்ட் கொண்டு வந்துடுறேன். ஓகேவா? இப்போ இது 550 போகும்போது இதோட லோ, ஓகேங்களா, இதோட லோ 426 கொண்டு போயிடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்த கேண்டில் ஒரு லோ வைக்குது, எங்க 533 வைக்குது. அப்படி வைக்கும் போது நான் என்ன பண்ணிடுறேன், Stop-Loss 501ல வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ திருப்பி இது மேல போயிருது. அடுத்த கேண்டில் எங்க லோ வைக்குது, 547ல வைக்குது. ஓகேங்களா? 547ல வைக்கும் போது இதோட லோக்கு நான் கொண்டு வந்துடுறேன். ஓகேங்களா? என்ன லோக்கு, 536ன்னு கொண்டு வந்துடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்படி ட்ரைல் பண்ணும்போது இந்த மாதிரி மெத்தட்ல ட்ரெயிலிங்கா பண்ணும்போது உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா உங்களால ஃபுல் ட்ரேடா பிடிக்க முடியும். அப்படி பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ட்ரேட் எங்க ஹிட் ஆயிருக்கும் உங்களுக்கு, இந்த இடத்துல, அதாவது ஆல்மோஸ்ட் ஹை கிட்ட எக்ஸாக்டா இந்த இடத்த வந்து புக் பண்றது யாராலையும் முடியாது. ஈவன் இன்ஸ்டிடியூஷன் ட்ரேடரால கூட முடியாது. ஏன் முடியாதுன்னா உங்களோட ஆர்டர் எடுக்காது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நான் கரெக்டா லோனை வாங்கி ஹைல தான் செல் பண்ணுவேன்னா ஆப்ஷன்ல நடக்காது. ஓகே, ஆப்ஷன்ல நடக்காது. ஓகேவா? இப்போ ரெண்டாவது விஷயம், ஓகேங்களா? ஸோ இங்க வந்து Stop-Loss வந்து உங்களுக்கு ஹிட் ஆயிருக்கும். இப்போ இந்த Stop-Loss ஹிட் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், திருப்பி ரீஎன்ட்ரி எடுக்கக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், நான் ஃபர்ஸ்ட் என்ட்ரி எடுக்கிறப்ப எனக்கு Stop-Loss ஹிட் ஆயிருச்சு அப்படின்னா இங்க ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஸ்டாப் லாஸை கேன்சல் பண்ணிட்டு, ஒருவேளை அது நியர்பையா வந்துச்சு அப்படின்னா, அந்த ஸ்டாப் லாஸுக்கு நியர்பையா வந்தாலுமே அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அந்த ஸ்டாப் லாஸை கேன்சல் பண்ணிட்டு அந்த ஸ்டாப் லாஸ்ல எக்ஸ்ட்ரா ஒரு லாட்டை பை பண்ணுவாங்க. அது நீங்கள் பண்ணவே கூடாது. ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு கதை சொல்லியிருந்தோமா, அதாவது ஒரு பிசினஸ் லாஸ் ஆகிற பிசினஸ், அதுல நீங்க திருப்பியும் எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்மெண்ட் போட்டீங்க அப்படின்னா அது இன்னும் லாஸ்ல தான் கொண்டு போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஸோ இதே மாதிரி இல்லை, அதே கான்செப்ட் தான் இதுவும். நான் அப்படியே ஃபுல்லா போட்டுறேன். ஓகேவா? ஃபுல்லா போட்டுறேன். ஸோ ஒருவேளை நீங்க இங்க என்ட்ரி எடுத்து நீங்க இங்க Stop-Loss போட்டிருந்தீங்க, அடிக்கல, இல்லை இங்க என்ட்ரி எடுத்து நீங்க Stop-Loss போட்டிருந்தீங்க, திருப்பி ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா 500 ரூபாய் நீங்க என்ட்ரி எடுத்திருப்பீங்க. இப்போ எங்க இருக்கும், 300 ரூபா 340 ரூபா இருக்கும். ஓகேவா? இது இன்னும் ஓகேங்களா 340 ரூபா, இது இன்னும் எங்க 238 ரூபா போயிருச்சு. ஓகேங்களா? நீங்க எத்தனை வாட்டி ஆவரேஜ் பண்ணிட்டே வந்திருப்பீங்க, ஒண்ணு, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி, திருப்பி 3 லாட்டு 4 லாட்டுன்னு ஆவரேஜ் பண்ணிட்டே வந்திருப்பீங்க. அண்ட் இது ஓகேங்களா, இது உங்க டார்கெட்டை நோக்கி போவதுக்கு ஒரு வாரம் ஆகலாம், இல்ல போகாமலும் இருக்கலாம். அப்போ அந்த ஆவரேஜ்ங்கிற கான்செப்டை பண்ணக்கூடாது. பட் இதுக்கு பதிலாக நான் என்ன பண்றேன், ஓகேங்களா, இதுக்கு பதிலாக நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல ஸ்டாப் லாஸை போட்டு எக்ஸிட் பண்ணிடுறேன். எக்ஸிட் பண்ணிட்டு இப்போ இங்க தான் கால் ஆப்ஷன்ல என்ட்ரி இல்ல, புட் ஆப்ஷனவே உட்காந்து அனலைஸ் பண்றேன், அங்க செட்டப் கொடுக்குறா இல்லையா அப்படின்னு. இப்போ நீங்க ஃபாலோ பண்ற ஒரு செட்டப் இருக்கு, அந்த செட்டப் புட் ஆப்ஷன்ல ட்ரிகர் ஆனா என்ன ஆகும்? இப்போ இங்க லாஸ் ஆன அமௌண்ட்டை கவர் பண்றதுக்காக மட்டும் அங்க ட்ரேட் எடுக்கிறேன். அப்போ பேசிக்கா என்னோட டே எப்படி இருக்கும்? பிரேக் இவன்ல இருக்கும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் சொல்ல வருது. ஓகே, ரியாலிட்டியில உட்காந்து இதெல்லாம் பண்ணாதான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? பேசிக்கா நான் சொல்றதை வந்து சொல்லிட்டு போயிடலாம், திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தை மாத்தி மாத்தி சொன்னாலும் சொல்லிட்டு போயிடலாம். பட் கேட்கறது வந்து நீங்க தான் கேட்க போறீங்க. இது ரியாலிட்டியில நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்றப்ப உங்களுடைய பிஎன்எல் வந்து உங்களுக்கே பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, ஓகேவா, ஸோ நீங்க புட் ஆப்ஷன்ல என்ட்ரி எடுப்பீங்க. இதை நீங்க வந்து இப்படி இந்த செட்டப்பா ஃபாலோ பண்ணும்போது 22 trading டேஸ், சாட்டர்டே சண்டே போக 22 trading டேஸ் உங்களுக்கு 15 trading டேஸ் வந்து பிரேக் ஈவனா முடிச்சு. எதுக்கு நம்ம பிரேக் ஈவனா முடிச்சுன்னு சொல்றோம்? ஓகேவா? ஏன்னா பேசிக்கா நான் எப்ப ரெண்டாவது ட்ரேட் எடுப்பேன், இங்க Stop-Loss ஹிட் ஆனால் மட்டும்தான் நாங்க ரெண்டாவது ட்ரேட் எடுப்பேன். ஒருவேளை எனக்கு இங்கேயே ப்ராஃபிட் ஆயிருச்சு அப்படின்னா நான் அடுத்த ட்ரேடு பக்கம் போக மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகேவா? அடுத்த ட்ரேடு பக்கம் எதுக்கு போனோம்? நம்ம தான் ட்ரேடர், நம்ம we are not a gambler, we are a trader. கரெக்டா? அப்ப வந்து அங்கேயே எதுக்கு போகணும்? அங்க போவேணாம். நமக்கு எங்களுக்கு தேவையான அமௌண்ட் 1500 ரூபாய் 2000 ரூபாய் கிடைச்சிச்சா வெளியே போயிடும். மார்க்கெட் விட்டு வெளியே போயிடும்னா அதுக்கு நான் மார்க்கெட்டே பார்க்காம வெளியே போயிடுவோம் அப்படின்னு கிடையாது. மார்க்கெட்டை பாருங்க, பார்த்து என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது, என்ன ஆகுது, எப்படி ஆகுது அப்படிங்கிறத பாருங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், ஓகே, ரெண்டாவது விஷயம் அதிகபட்சமா பாத்தீங்க அப்படின்னா நீங்க 15 நாள் லாஸ் ஆகி 6-7 நாள் ப்ராஃபிட்ல இருந்தாலும், 6 நாள் ப்ராஃபிட்ல இருந்தாலும், ஓகே, 6 நாள் இல்ல 7 நாள் ப்ராஃபிட்ல இருந்தாலும் நீங்க ஓவராலா என்ன பண்ணுவீங்க? ப்ராஃபிட்ல தான் இருப்பீங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இதுல மெயினான ஒரு விஷயம் என்ன பாத்தீங்க அப்படின்னா உங்களோட கேபிட்டல் ப்ரொடக்ஷன் ஆகும். மூணாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும், நீங்க வந்து இதை day by day practice பண்றப்ப என்னதான் மார்க்கெட் வாலட்டிலிட்டியா இருந்தாலும், ஓகேங்களா, நீங்க ஒரு செட்டப்போட கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுவீங்க. கரெக்டா? ஸோ அந்த செட்டப்பை எக்காரணத்தை கொண்டு மீற மாட்டீங்க. நீங்க இப்போ டெய்லி காலைல 9 to 6 மணி, ஓகேங்களா, 6 மணி வரைக்கும் நீங்க ரெகுலரா ஆஃபீஸ் போறீங்க, ஓகேவா? அப்படிங்கிற பட்சத்துல ஆட்டோமேட்டிக்கா நீங்க 9 மணிக்கு டெய்லி பேசிஸ்ல ஆஃபீஸ் போயிருவீங்க. எதுக்கு? நீங்க அந்த செட்டப்புக்கு பழகிட்டீங்க, அது போய் தான் ஆகணும், போனாதான் வருமானம் அப்படிங்கிறதுக்கு பழகிட்டீங்க. அதே மாதிரிதான் இந்த ட்ரேட்லயும். ஓகேவா? நீங்க எடுக்கிறீங்க, என்ட்ரி எடுக்கிறீங்க, Stop-Loss ரொம்ப முக்கியம். அப்ப Stop-Loss போடணும்னு பழகிடுவீங்க. ஓகே, மார்க்கெட்டை மேல போச்சா ட்ரைலிங் பண்ணணும்னு பழகிடுவீங்க. அதிகபட்சம் போனா காஸ்ட் டு காஸ்ட்ல எக்ஸிட் ஆகும். அதெல்லாம் ஒரு 15 நிமிஷத்துல இருந்து 30 நிமிஷத்துக்குள்ள நமக்கு தெரிஞ்சிடும் அது அதோட ரிஸ்க் என்ன, அதோட ஒருவேளை காஸ்ட் டு காஸ்ட்ல எக்ஸிட் ஆகுமா, அப்படி இல்லை அப்படின்னா ஒருவேளை Stop-Loss அடிக்குமா, நான் லாஸ்ட்ல இருப்பேனா, ஓவராலா ப்ராஃபிட்ல இருப்பேனா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஒருவேளை எனக்கு ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரலாம், சரி ப்ரோ எனக்கு வந்து Stop-Loss அடிக்கல, ஆனா காஸ்ட் டு காஸ்ட்ல போடும்போது அடிச்சிருச்சு, ஆனா அதுக்கப்புறம் மேல போயிருச்சு, என்ன பண்ண அப்படின்னு கொஸ்டின் வரலாம். நான் இன்னும் ஃபுல் கம்ப்ளீட் Stop-Loss ட்ரேடிங்க உங்களுக்கு கொடுக்கல, எப்படி கொடுக்கறது எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங்ல நம்ம வீடியோவா மேக் பண்ணி போடுவோம். ஒருவேளை அந்த நிறைய பேர் பார்த்து நிறைய பேர் அந்த வீடியோ எனக்கு கமெண்ட்ல கேட்டீங்க அப்படின்னால் மட்டும் நான் அந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஒண்ணு. ஸோ இது இங்க மட்டும் தான் ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஈவன் இந்த ஸ்டாக்ஸ், ஓகேவா, ஈவன் இந்த ஸ்டாக்ல கூட இது ஒர்க் ஆகும். எல்லாத்துக்கும் தெரியும் டாடா மோட்டார்ஸ். நான் ஏன் டாடா மோட்டார்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா ரீசெண்டா ஒரு ஃப்ளைட் கிராஷு. ஸோ அவங்களோட ஓனர் யார் அப்படின்னு உங்களுக்கே தெரியும், ஓகேங்களா? ஸோ ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என் சார்பில் இருந்து, tradetastic சார்பில் இருந்து, ஓகேவா? ஸோ பேசிக்காக ஓகேங்களா? ஸோ டாடா மோட்டார்ஸ், நான் அதுக்காக டாடா மோட்டார்ஸ் எடுக்கல, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது அப்படிங்கிறதுக்காக டாடா மோட்டார்ஸ் எடுக்கிறேன். டாடா மோட்டார்ஸ் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ஸ்விங்காக ட்ரேட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஈவன் ஸ்விங் ட்ரேடில் கூட இதே ஸ்டெப்பில் தான் ஃபாலோ பண்ணணும். ஸ்விங் trading தான் அது, ஓகே. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறவங்களுக்கு வந்து வேற கான்செப்ட், ஓகேங்களா? லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறவங்களுக்கு வந்து வேற கான்செப்ட். அவங்க வந்து காசை உள்ளே போட்டுட்டு எனக்கு லாங் டேர்மாக கொடுக்கணும், கேபிட்டலை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்டில் ட்ரேட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு 4 ஹவருக்கு பதிலாக டே கேண்டிலாக வச்சுக்கிறேன். டே கேண்டிலாக வச்சிங்கன்னா இன்னும் ஒரு இதாக தெரியும். பேசிக்காக ஸ்விங்குக்கு வந்து 4 ஹவர்ஸ் தான் யூஸ் பண்ணணும். 4 ஹவர்ஸில் 1 ஹவர் தான் யூஸ் பண்ணணும். அதுவும் தெரியலனா நீங்கள் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஓகேங்களா? இங்கே பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து மார்க்கெட் வந்து இப்போ ஹையில் இருக்குது, ஓகேங்களா? ஆல் டைம் ஹையில் இருக்குது, பிரேக் அவுட் கொடுக்குது, இது மேலே போகுதுன்னு எடுக்கிறீங்க, கரெக்டுங்களா? இப்போ இந்த இடத்துல எடுக்கிறீங்க. நீங்கள் ப்ராப்பரான ட்ரெயிலிங் பண்ணி எடுத்து வந்தீங்க அப்படின்னா, ஸோ ஹை பிரேக் அவுட் ஆகிற பட்சத்தில் நீங்கள் ஒரு ஸ்மால் ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருப்பீங்க, கரெக்டுங்களா? ஒரு ஸ்மால் ப்ராஃபிட்டாக புக் பண்ணிட்டு வந்துடுவீங்க. பட் இதே இந்த இடத்துல நீங்கள் Stop-Loss போடலை அப்படின்னா என்ன ஆயிருக்கும் உங்களுக்கு? கிட்டத்தட்ட 1150 ரூபாங்கிற இடத்துல 750 ரூபாய்க்கு வந்துருக்கும், கரெக்டுங்களா? நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்க, இது 1150 ரூபா வாங்கி திருப்பி 850 ரூபா வரும்போது இங்கே வரும்போது திருப்பி ஆவரேஜ் பண்ணுவீங்க, திருப்பி ஆவரேஜ் பண்ணுவீங்க. அப்படி ஆவரேஜ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் இப்போ வரைக்கும் வச்சுட்டே இருக்க வேண்டியதான், கரெக்டுங்களா? பட் லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு வந்து கான்செப்ட் வேற. இந்த இடத்துல எடுத்திருந்தாங்க இல்ல இந்த இடத்துல எடுத்திருந்தாங்க இல்ல வந்து இங்க எடுத்திருந்தாங்க அப்படின்னா கூட, இல்ல இங்க எடுத்திருந்தாங்க அப்படின்னா கூட, இல்ல இப்ப இந்த மாதிரி ஒரு ஆல் டைம் ஹை போயிட்டு இங்க எடுத்திருந்தாங்க, திருப்பி அது கீழே போயிருச்சு அப்படின்னா லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு கான்செப்டே வேற. 2022 வாங்கியிருந்தாங்க அப்படின்னா 2024 நல்லா ப்ராஃபிட் இருந்திருப்பாங்க. பட் ஸ்விங்கா ட்ரேட் பண்ணவங்களுக்கும் டே trading பண்றவங்களுக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்கு, ஓகேவா? வித்தியாசங்கள் நிறைய இருக்கு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க trading குள்ள வாங்க. இதை தெரிஞ்சால் மட்டுமே இந்த ஸ்டாப் லாஸை என்னால் ஃபாலோ பண்ண முடியும், நான் சிஸ்டமேட்டிக்கா பண்ணுவேன் அப்படின்னா நீங்க உங்களால எமோஷனல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க போகவே மாட்டீங்க. எமோஷனல் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ஒன்று தேவையே படாது. We all are humans, சரியா? We addicted to emotional. பேசிக்கா வரலாறே அதான் சொல்லுது. நமக்கெல்லாம் பாருங்க நிறைய பெட்ஸ் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது, ரொம்ப ரக்கடு அப்படின்னாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும். பேசிக்கா we all are emotional, we cannot control emotion. As a human we cannot control emotion. நம்ம சிங்கமோ புலியோ கிடையாது. ஈவன் சிங்கம் புலிக்கு கூட, சரியா, எமோஷனல் இருக்கு, ஓகேவா? எமோஷனல் இருக்கு. இப்ப நம்ம பார்க்கலையா, நான் துபாயில ஒருத்தர் புலி வளர்க்குறாரு, எமோஷனல் எல்லாமே வளர்ப்பாங்க. அந்த மாதிரி தான் எமோஷனலா யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் ஆஸ் அ ப்ராப்பர் செட்டப்பா நம்மளால பண்ண முடியுமா? அப்படி ப்ராப்பர் செட்டப்பா இருந்துச்சு அப்படின்னா நீங்க பேனிக் ஆக மாட்டீங்க.
உங்களுக்கு இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும். ஆஸ் உண்மையிலே ரியல் ட்ரேடருக்கு வந்து இந்த விஷயங்கள் புரியும். இது லாஸ்ல போகிறப்ப, என்னைக்குமே மார்க்கெட் லாஸ்ல போகிறப்ப மார்க்கெட் வந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கொடுக்கும். ஓகேவா? மார்க்கெட் மேல போயிடும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டை மட்டும் தான் பில்ட் பண்ணும். பட் மார்க்கெட் மேல போறப்ப, அதாவது நீங்க ப்ராஃபிட்ல இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து அது பேனிக்கை கொடுக்கும், ஃபியரை கொடுக்கும். ஒருவேளை 1000 ரூபாய் ப்ராஃபிட் பார்த்த விஷயம் திருப்பி மைனஸ் 500 ரூபாய்க்கு வந்துருமோ அப்படின்னு பேனிக் ஆகி எக்ஸிட் பண்றவங்க தான் அங்க நிறைய பேரு. ஓகேவா? இப்படிதான் கோவில்ல நிறைய இந்த மாதிரி மார்க்கெட் பேரிஸ் மார்க்கெட் இருக்கும்போது கோவில்ல நிறைய பேர் தன்னோட ஸ்டாக் ஹோல்டிங் எல்லாம் வித்துட்டு போனாங்க. ஓகேவா? கோவில்ல நிறைய பேர் ஸ்டாக் ஹோல்டிங் எல்லாம் வித்துட்டு போனாங்க. நீங்க nifty பேசணும்னா இதை பத்தி நிறைய பேசிக்கிட்டே போலாம். ஓகேவா? கோவில்ல நிறைய பேர் வித்துட்டு போனாங்க. என்னாச்சு? ஓகே, ஒரு மாசம் நான் மந்த்லி கார்டெல்லாம் வச்சுக்கிறேன். ஓகே, ஒரு மாசம் கோவிலுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு பாருங்க. nifty ஆல் டைம் ஹை அடிச்சு நொறுக்கி மேல போல. ஓகே, ஆல் டைம் ஹை. இதே மாதிரி இப்ப இங்கேயுமே இந்த ரஷ்யா உக்ரைன் வார்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி பேனிக் ஆனாங்க. பேனிக்ங்கிறது கிடையாது. பட் இதே இது நீங்க Stop-Loss ட்ரையல் பண்ணி எடுத்துருந்தீங்க அப்படின்னா கோவிடே வந்தாலும் உங்களுக்கு வந்து அது பெருசா இருந்திருக்காது. ஓகே, கோவிடே வந்தாலும் அது பெருசா இருந்திருக்காது. ஸோ நார்மலாக திருப்பி ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்து வெயிட் பண்ணி நீங்கள் பை எடுத்திருப்பீங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வந்தேன் இந்த வீடியோவில். ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயிலான வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு நான் சொல்ல வர கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியல அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களோட கொஸ்டினாக கேளுங்க. உங்களுக்கான ஆன்சர் கண்டிப்பாக எப்போவுமே tradetastic இருந்து கிடைக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you so much.